போற் பண்ணலாம் ஏன் சைலண்ட் விளையாடுங்க ஏன் பயப்படுறீங்க நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்டா இருந்துதான் இப்ப டீச்சரா வந்திருக்கேன் என் பேரு ஸ்வேதா இனிமே நான் தான் உங்கள் க்ளாஸ் டீச்சர் குட் மார்னிங் டீச்சர் குட் மார்னிங் சிதா ஓகே இப்ப உங்க எல்லாரோட பேரையும் ஒவ்வொருத்தராக சொல்லணும் சரியா சேரி ஃபர்ஸ்ட்னிங் ம் ஃபைவ் நேம் இஸ் விஜய் நெக்ஸ்ட் மை நேம் இஸ் வரும் ஃபைவ் நேம் இஸ் பாலகுமார் நீ சொல்லு மை நேம் இஸ் மகதி ம் மை நேம் இஸ் பவித்ரா டாக்டர் ஆஃப் பாலகிருஷ்ணன் உனக்கு உங்க டேடிய ரொம்ப பிடிக்குமா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மிஸ் மம்மிய ம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மிஸ் அப்ப என்ன ம் பிடிச்சிருக்கு மிஸ் புதுசா ஒரு டீச்சர் வர சொன்னாங்க நீங்க எங்களுக்கு பிடிச்ச டீச்சரா வந்திருக்கீங்க ஐ லைக் யூ மிஸ் ம் பிரில்லியன்ட்டா பேசுறியே வெரி குட் சரி இந்த கிளாஸ்லயே யாரு நல்லா படிப்பா பவித்ரா தான் மிஸ்

பில்டப் பண்ணாம மேட்டர் சொல்ல நீ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிட்டு எம்சிஏ முடிச்ச ஏதாவது ஒரு ஐடி கம்பெனில ஜாயின் பண்ணிருந்தானா மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கலாம் அதை விட்டுட்டு ஒரு கான்வென்ட்ல போய் டீச்சரா ஜாயின் பண்ணிருக்கே இது உனக்கே அபத்தமா தெரியல இதுல என்ன அபத்தம் எனி டைமும் ஒரு சிஸ்டம் முன்னாடி உட்கார்ந்துகிட்டு கிளிக் பண்ணிட்டே இருக்கோமே அதெல்லாம் ஒரு ஜாபா ஆ அப்புறம் ஒரு டீச்சரா வர்க் பண்ணனும்ங்கிறது தான் என்னோட ஆம்பிஷன் பாரதி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா யாரு நம்ம சாயஜி சிந்தையா ஆஹ் மண்ட நான் சொல்றது நம்ம பாரதியாரு சாரி சீதா ஹை லைக் டீச்சிங் ஜாப் மாதா பிதா குருக்கு அப்புறம்னா தெய்வத்தையே சொல்றாங்க அப்படிப்பட்ட குரு ஸ்தானத்துல இருக்கிறது நான் செஞ்ச பொண்ணியம் என்ன சொன்ன ஆஹ் லைக் சொன்னேன் சங்கீதா எப்படிமா இருக்க நல்லா இருக்க அங்கிள் வரேன் இந்த தடவை நீ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கு ஓகே மேம் மேக்ஸ்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணு சொன்னதே எல்லாம் மறந்திராத ஓகே மேம் குட் மார்னிங் மிஸ் குட் மார்னிங் மா பவித்ரா கிளாஸ்க்கு போ அப்புறம் பார்க்கலாம் ஓகே மேம் பவி எங்கடி போற கிளாஸ்க்கு தாண்டி போயிட்டு இருக்கேன் உங்க அப்பா வந்தரே பாத்தியா எங்க அப்பா இங்க எதுக்குடி வரணும் ஆமாண்டி நான் ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழ வரும்போது அவர் மேலே ஏறி போறத பார்த்தேன் வணக்கம் சார் சொல்லுங்க சார் நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பவித்ராவோட அப்பா அதுக்கு என்ன என்னப்போ சார் நான் ஆட்டோ ஓட்டி பழக்கிறேன் எனக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு சார் ஸ்கூல்ல குழந்தைய பணம் கட்ட சொல்லி தொந்தரவு பண்றாங்களா தொந்தரவு பண்றாங்களா ஆமாங்க சார் மூணு மாசமா ஃபீஸ் கட்டலன்னா தொந்தரவு பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க இந்த ஸ்கூலில் நீங்க சேர்க்கும் போதே ஸ்கூல் கட்டி வச்சிருக்கேன் சரி நாளைக்கே ஃபீஸ் கட்ட ஏற்பாடு பண்ணுங்க மொத்தமா எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க சார் எப்படியாவது பணத்தை கட்டிடுறேன் சார் ஃபீஸ் கட்ட வக்கு இல்லைன்னா எதுக்கு சார் இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்க அதான் கவர்மெண்ட் தெருவுக்கு நான் ஸ்கூல் கட்டி விட்டுருக்கில்ல அங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தானே பிள்ளைங்க பெரிய ஸ்கூலில் படிக்கணும்னு பார்த்தா அவன் ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது அதுக்கான தகுதி நம்மளுக்கு இருக்கான்னு யோசிக்கணும் சார் என் பொண்ணு நல்லா படிக்கிற பிள்ளை சார் ரொம்ப புத்திசாலி சார் இந்த மாதிரி பெரிய ஸ்கூலில் சேர்த்தா இன்னும் நல்லா இருந்தால் கஷ்டப்பட்டு எங்க சேர்த்தோம் சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார் நிச்சயமா பணத்தை கட்டிடுறேன் சரி உங்களுக்காக ஒரு நாள் டைம் தரேன் அதுக்குள்ள ஃபீஸ் கட்டிடுங்க இல்லைன்னா பொண்ணு நாளைக்கு சார் ஸ்கூலுக்குறேன் என் காலில் விழுகிறதுக்கு வேற யார் காலையில விழுந்து ஃபீஸ் கட்டுற வழியே பாருங்க இல்லைன்னா குழந்தைய வீட்டோட வச்சுக்கோங்க என்ன யோசிச்சிட்டு இருக்கீங்க கண்டத நினைச்சு மனச போட்டு குழப்பிக்காம சாப்பிடுங்க அந்த கரஸ்பாண்ட் கால விழுந்து கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டேன் அவர் மனசே மாறல பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல பேசாம நம்ம தகுதி கேத்த மாதிரி பவித்ரா ஒரு சாதாரண ஸ்கூல்லயே சேர்த்துடலாங்க மெதுவா பேசு காதல வெளிந்திர போது அவ அப்பவே தூங்கிட்டாங்க சாதாரண ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்ன ஆனாலும் சரி அவ கான்வென்ட்ல தான் படிக்கணும் அதுக்காக ஒவ்வொரு நாளும் இப்படி நிம்மதி இல்லாம தவிக்கிறதா ஏதாவது சின்ன ஸ்கூல்லயே சேர்த்துறலாங்க நல்ல யோசனை பண்ணி பாரு நீ சாதாரண ஸ்கூல்ல படிச்ச படிப்புக்கும் வாங்குன மார்க்குக்கும் கான்வென்ட்ல படிச்சிருந்தீனா எந்த மாதிரி வேலை கிடைச்சிருக்கும் தெரியுமா எல்லா ஸ்கூல்லையும் ஒழுக்கத்தையும் கல்வியும் சரியா கத்து கொடுத்துருந்தா நம்மள மாதிரி ஆளுங்க

நான் குடும்பத்தியும் காப்பாத்துவேன் உள்ளே நல்லா படிக்க வைப்பேன் ரிலாக்ஸ் மா விஷயத்த சொல்லு என் கிளாஸ்ல பவித்ரான ஒரு பொண்ணு செம்ம கியூட் ரொம்ப புத்திசாலி இந்த சின்ன வயசுலயே அவ்வளோ மெச்சோர்ட் பட் புவர் ஃபேமிலி த்ரீ மந்த்ஸ் ஃபீஸ் கட்ட முடியலன்னு அவ அப்பா கரஸ்பாண்ட் கிட்ட வந்து எப்படியாவது ஃபீஸ் கட்டுறேன்னு எக்ஸ்கியூஸ் கேட்டாரு

எனக்கு வர கோவத்துக்கு அந்த கரஸ்பாண்ட் அரையணும் போல இருக்கு சரின்னு சொல்லு அந்த வேலையை நான் பண்றேன் வேண்டாம்ப்பா அவளுக்கு நானே ஃபீஸ் கட்ட போறேன் மிட் டம் டெஸ்ட் வர போது அவ ஒழுங்கா படிக்கணும் குட் ஐடியா அமௌண்ட் எவ்வளவுன்னு சொல்லு நாங்களும் ஷேர் பண்றோம் தேவைப்பட்டா சொல்றேன் थैंक यू சரி இதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணாத நாளை காலையில எல்லastype பாத்துக்கலாம் ஸ்டூடண்ட்ஸ் இந்த வருஷம் நம்ம ஸ்கூல் இன்டர்நேஷனல் செஸ் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணப் போறோம் மிங்க எல்லாரும் அந்த கேம்ஸ்ல கண்டிப்பா ஜெயிக்கணும் இந்த மாதாந்திர கட்டணங்கள் வந்து நிறைய பேர் கட்டாம இருக்கீங்க அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா கட்டிட்டீங்கனா நம்மளுடைய வளர்ச்சி பணிகள் எதுவும் தடைப்படாம நல்லபடியா நடக்கும் ஸ்ரீ சகஜத் ஸ்மரூப பரமகுருShaderType ஜெயத் ஸ்வாமி ஸ்ரீமத் சந்திரதேவி चैतन्यस्वामी श्रीमद् श्रीराजचन्द्र

மனுஷங்களா இருந்தா போதும் யார் கிட்ட தெரிஞ்சு தான் பேசுறியா பீஸ் கட்ட முடியலங்கற ஒரு சாதாரண காரணத்துக்காக ஒரு அப்பாவி குழந்தைய அனியா இம்மா கொண்டுட்டீங்களே அந்த பெரிய மனுஷன் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் நான்சென்ஸ் அவ மொட்டை மாடியில இருந்து விழுந்து தானா செத்ததுக்கு நானா காரணம் எஸ் நீங்க தான் காரணம் ஸ்டூடண்ட்ஸ் ஃபீஸ் கேட்டு டார்ச்சர் பண்றது எல்லாமே அத கேட்க வந்த பேரண்ட்ஸையும் இன்சல்ட் பண்ணி அனுப்புறீங்க ஆமா இப்ப என்னங்கற எனக்கு பணம் தான் முக்கியம் ஸ்கூல் நடத்துறது என்ன காய்கறி வியாபாரம் பண்றது நினைச்சியா பிளாட் வாங்கி பில்டிங் கட்டுறதுல இருந்து கவர்மெண்ட்ல டாப் டு பாட்டம் படி அளக்குற வரைக்கும் இதுல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா மாசானா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வேணும் நீங்க கேக்குறீங்கல்ல அப்ப எப்படி கொடுக்க முடியும் இப்படி வாங்கினாதான் எல்லாம் கொடுக்க முடியும் பாவத்துக்கு தொண போறது மிகப்பெரிய பாவம் அந்த குழந்தையோட சாவுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும் ஆமா இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுறியே

ஏன் தெரியுமா சுவிமிங் கத்துக்கணும்னா கோச்சுக்கு ஃபீஸ் கொடுக்கணும் அவன் கொடுக்கல அதனால அவனா போய் சுவிமிங் கத்துக்கணும்னு பார்த்தான் என்னாச்சு போய் சேர்ந்துட்டான் பேரண்ட்ஸ் எல்லாம் போராட்டம் பண்ணி ஸ்கூல்ல இழுத்து மூடணும்னு பார்த்தாங்க அடைக்க வேண்டிய வாயெல்லாம் அடைச்சு பிரச்சனைய ஒரு வழியை சமாளிச்சுட்டேன் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு தவற மறைக்கிறதுக்கு ஒரு கவர் கொடுத்தா போதும் நீ எல்லாம் ஒரு மனுஷனா உன்ன மாதிரி கேவலமான ஆளுங்களால தான் கல்வி இன்னைக்கு காசு கொடுத்தா கிடைக்கிற பொருளை மாறிடுச்சு என்னடி பண்ணுவ உன்னால என்ன பண்ண முடியும் எல்லார் வாயும் நீ அடைச்சிட்ட ஆனா ஓம் வாயாலேயே நீ உளறிட்ட நீ சொன்ன எல்லாத்தையும் இதுல ஷூட் பண்ணிட்ட அண்ணா சொல்லுங்க என்ன பிரச்சனை நான் பேச

போன்னு பார்த்தா உயிரோட இருக்கடா டேய் ஏய் இந்த பாரு ஏய் பாருடி எங்கடி கேமரா எங்கடி அந்த பெண் கேமரா எங்கடி ஏய் எல்லா இடத்துலயும் பாருங்க இங்கேதான் இருக்கும் போங்க தேடி பாருங்கடா ஒரு இடம் விடாதீங்க எல்லா இடத்துலையும் தேடுங்கடா

嘿，嘿。